I'm a rider, provider, bring the heat, girl, I'ma bring the fire.
Hari ஓம். சிவசக்தி குருவே துணை. KMSM குமரி கலை களஞ்சியம் ராஜசேகராசா. வணக்கம் நேயர்களே. நேயர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது, அதாவது ஒரு எதிராளி விளையாட்டு படித்தவரா படிக்காதவரா அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது, இடது கை எடுத்து திறக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணமாக நம்ம இந்த வீடியோவை போடுறோம். நீங்கள் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். பாருங்கள், இப்போ நம்ம அவங்க இடது கை எடுத்து திறத்தாங்க. அப்போது திறத்ததுனால நம்ம என்ன பண்ணோம்? இடது கை எடுத்து திறத்தா எப்படி அடி கொடுத்தாங்கிற பாருங்க. எனக்கு கொஞ்சம் மெதுவாக செய்து காட்டுறேன் பாருங்க. இப்படி நம்ம அடிச்சா அவங்க திறக்கிறாங்க. இப்போ தடை பண்ணி வச்சுருக்காங்க இடது கை எடுத்து. நம்ம என்ன பண்ணுறோம் பாருங்கள், இந்த கையை எங்கே கொடுத்து அப்படி வைக்கிறோம். சரியா? அப்போது பார்த்தீங்களா, பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு நல்லா பிடிச்சிருக்கும் அந்த வீடியோ. இது என்ன காரணம் அப்படின்னா, இடது கை எடுத்து நிறைய பேர் இப்போ திறப்பாங்க. அதாவது எல்லாருமே ஆசாமார்கள் முதல்ல சொல்லிக் கொடுக்குறது தடை, பிடி, வெட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இடது கை எடுத்தான் உள்ளே ஆழ்ந்து அவங்கள பிடிச்சி உள்ளே போக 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 தான் இடது கை தடை போடக்கூடாது, இடது கை கூட வலது கை போகணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லித் தருவாங்க. உடனே வராது. ஆரம்ப நிலையில் நீங்கள் புதிதாக படித்து கொண்டிருக்கின்ற மாணவர்கள் யாராக இருந்தாலும் சரி, இடது கை போட்டு தான் சிறப்பாங்க. ஆனால் சிறக்கக்கூடாதுங்கிறதான் உண்மையான ஒரு அடிமுறையின் நுணுக்கமான முறை. சரியா? இது வந்து உடனே ஒன்றும் நம்ம போனோம்னா படிக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய விஷயங்கள் ஆசான்மார்களுக்கு பாதுகாப்பாக வைத்துக்கொள்ள விஷயம் தான் நம்ம போட்டுட்ருக்கோம். சரிங்களா? அதனால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.